நேயர்களுக்கு வணக்கம். பனங்காய் காய், ஜெஃப்னா பனங்காய் காய். இந்த பனங்காயை எடுத்து நன்றாக எடுத்து அதை கழுவி எடுத்த பின்பு இதை நன்றாக புளிந்தெடுக்க வேண்டும். இதை புளிந்து இப்படி புளிந்தெடுத்து இதை அடுப்பில் வைத்து அளவான சீனி போட்டு, தேவையான அளவு சீனி போட்டு, தேவையான அளவு உப்புக்கல் இரண்டு காண கூடவும் இல்லை குறைந்தவும் இல்லை, ஒரு அளவு உப்பும் போட்டு இதை நன்றாக காய்ச்சி எடுத்த பின்பு அதை ஆற வைத்து திரும்ப கோதம்பை மாவு போட்டு அந்த மாவோடு சேர்த்து அதை ரெண்டாக சேர்த்து கலந்து வைத்த பின்பு தான் பணியாரம் செய்ய வேண்டும். பனங்காய் காயை புளிந்தெடுத்து அதை அடுப்பில் வைத்து காய்ச்சிய பின்பு இந்த கோதுமை மாவோடு சேர்த்து இப்படி கோதுமை மாவோடு சேர்த்து அந்த காய்ச்சிய பனங்காய் காயையும் சேர்த்து குழைத்தெடுத்த பின்பு இப்படி செய்து சுட்டு சாப்பிடுங்க. ஷேர் பண்ணுங்க, லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.